நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மதிப்புமிக்க பொசிஷனில் இருக்கிறத பார்க்குறப்போ தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக திராவிட இயக்கத்தை சார்ந்தவனா மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். நம்ம திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டில் அமைஞ்ச பிறகு தமிழ்நாடு எல்லா வகையிலும் இன்றைக்கு முன்னேறிட்டு இருக்கு. குறிப்பாக தொழில் வளர்ச்சியில் ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய தமிழ்நாட்டு வளர்ச்சியை பற்றி நீங்கள்லாம் செய்தித்தாளில் படிச்சிருப்பீங்க, சோசியல் மீடியாக்களையும் பார்த்துருப்பீங்க, அதாவது அங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வளர்ச்சி இன்னும் விரைவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் முதலீட்டாளர்கள் மாநாடு, அதாவது முதலீடுகளை ஈர்க்க வெளிநாட்டு பயணம் ஆகியவற்றை நான் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறேன். U A E, Japan, Spain, Singapore, America ஆகிய நாடுகளுக்கெல்லாம் பயணத்தை மேற்கொண்டு ஏராளமான முதலீடுகளை தமிழ்நாட்டை நோக்கி ஈர்த்து நம்ம மக்களுக்கு ஏராளமான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துருக்குறோம். இப்படி வெளிநாடுகளுக்கு வரும்போது முதல்ல எனக்குள்ள என்ன தோணும் கேட்டிங்கன்னா, இந்த நாட்டில் வாழ்கிற நம்ம தமிழர்கள் எப்படி இருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு, பெரும்பாடுபட்டு தலைநிமிர்ந்த இந்த இனம் இந்த மண்ணில் சுயமரியாதையோடு நடைபோடுறதை பார்க்க வேண்டும் என்று நான் நினைப்பேன். அதுலேயும் முக்கியமாக ஒரு அயலக மண்ணில் நம்முடைய தமிழை கேட்கணும்னு ஆசை வந்துடும் எனக்கு. எல்லாருக்கும் இப்படிதான். அதனால தான் ஜெர்மனிக்கு வந்த உடனே முதல்ல உங்களை சந்திக்க வந்துட்டேன். இப்போ உங்களோட ஆரவாரத்தை கேட்குறப்போ, மகிழ்ச்சியை பார்க்குறப்போ நொடியில் தமிழ்நாட்டுக்கு டிராவல் பண்ண உணர்வு ஏற்பட்டுச்சு. மனிதன் எங்கே போனாலும் அவனுடைய வேர் இருக்கிற தாய் நிலத்தை மறக்க மாட்டான். அப்படித்தான் உங்களுடைய நினைப்பும் எப்பவும் தமிழ்நாட்டு மேலேயே இருக்கும். தமிழ் நிலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற நாங்களும் உங்களை அன்போடு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் நம்ம திராவிட மாடல் அரசில் அயலக தமிழர்களுடைய நல்வாழ்வுக்காக ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்.